அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வந்து இந்த ராகு கேதுன்றது வந்து ரொம்ப அவங்கள பார்த்தாலே ரொம்ப கெடுதல் செய்வாங்கன்னு நினைப்பாங்க. அது எல்லாரும் சொல்லி எல்லா வழி வழியாக சொல்லிட்டு வர்றதால எல்லாருக்கும் பயம். பட் ஆனால் ராகு கேது பார்த்திங்கன்னா, கேது என்பவர் வந்து ஒரு ஞானக்காரகன் என்பதால் அவரது பங்கு வந்து சில நன்மைகளையும் செய்யும். சரிங்களா? ராகு கொடுப்பார், கேது கெடுப்பார் என்பது ஜோதிட பழமொழி. இருந்தாலும் கேது வந்து ஒரு ஞானக்காரகன், சரிங்களா? ஞானத்தை கொடுக்குறவர். அதில் வந்து அவரோட சில பங்குகளை வந்து நம்ம விட்டு தவறுவதே இல்லை. கேது தரும் நன்மைகள் பார்த்திங்கன்னா நிரந்தரம் இல்லை. இருந்தாலும் அதனை தக்க வைத்து கொள்வதில் நம்மளுக்கு புண்ணிய பலம் இருக்க வேண்டும். புண்ணிய பலத்தை தரக்கூடிய குரு ஒருவரது புண்ணிய பலத்தை ஒரு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும். குரு நல்லா இல்லைன்னா கேது தரும் நன்மை வந்து எந்த தலைமுறையிலையும் நம்ம வாங்கவே முடியாது. ஒருத்தரோட ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா கேது யோகம் தரக்கூடிய இடத்தில் இருந்தால் பல நன்மைகள் உண்டாகும். மனிதனாக பிறந்த ஒருவருக்கு ஏழாவது ஞானத்தை தரக்கூடியவர் கேது பகவான். புலப்படாத பிரபஞ்ச ரகசியங்களை புலப்படுவதற்கு கேதுவே காரணம். ஒருவர் ஈடுபட்டுள்ள துறைகளில் முதன்மையாக இந்த டெக்னிக்கல் விஷயங்களை கற்றுக்கிறதுல கேதுவோட ஒரு சக்தியும் ஒரு முக்கியமான விஷயம். ஒருத்தர் உடலை பார்த்த உடனே இந்த நோய் இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா டாக்டர், அதுவும் ஒரு கலை, அதுக்கும் கேது தான் காரணம். ஒருத்தர் முகத்தை பார்த்தோன்னே எதிர்காலத்தை கூறுறவங்களும் கூறுறதுக்கும் கேது தான் காரணம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேது பகவானால் நடக்கிறது. இந்த 7 லோகங்களை பார்த்தீங்கன்னா 7 லோகங்கள் பற்றி உணரும் சக்தியில் கேது தான் தருகிறார். மரம், செடி, கொடி, பேசும் ஆற்றல், ஜீவராசிகள்கிட்ட பேசுகிறது, அந்த ஆற்றலை தருவது. இப்போது சில பேர் வந்து நாய்க்கிட்ட, மிருகங்கள்கிட்டலாம் பேசுவாங்க, பறவைக்கிட்டலாம். ஸோ அந்த ஆற்றலை தர்றதும் கேது பகவான் தான். சில பேர் மூலிகை செடி கூட பேசுவாங்க. மூலிகை செடியில் வந்து நம்ம அந்த மூலிகை செடிகிட்ட பேசி அதோட வேரை எடுக்கிறதுன்றது ஒரு கலை, அதுக்கும் கேது பகவான் தான் வந்து முக்கியமானவர். ஸோ இந்த மாதிரி சக்தியெலாம் தரவர் கேது பகவான் தான். அதனால் நிறைய பேர் வந்து கேது பகவான் இருந்தாலே வந்து தடை, காரிய தடை நினைப்பாங்க. அது காரிய தடை இல்லை, ஒரு உங்களுக்கான ஒரு ஞானத்தை கொடுக்கும் நேரம். ஸோ அதனால் கேதுவை பற்றி பார்த்து பயப்பட தேவையில்லை. ஸோ கேது இருந்தாலே, கேது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் 2ல் இருக்கார், இப்போ கோச்சாரப்படி 2ல் வராருன்னா 2ல் வந்து 2ல் இருந்தாலே காரிய தடை, பொருளாதார தடை, குடும்ப சூழ்நிலை தடை, இந்த மாதிரி தானே. ஸோ தொழிலில் வந்து மந்தமாக இருக்கிறது, தொழில் தடை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து கேதுக்குரியவங்களை யார் யாரோ அவங்கள நம்ம வணங்கினாலே போதும். அதில் கேதுவோட காரகனாக வர்றது வந்து நம்மளோட தாய் மாமன், மாதா மகன். அதே மாதிரி தேவதை பார்த்திங்கன்னா இந்திரன், தானியம் பார்த்திங்கன்னா கொள்ளு, உலோகம் பார்த்திங்கன்னா துருக்கள்.
நிறம் பார்த்திங்கன்னா சிகப்பு, அப்படின்னா செந்நிறம் சொல்லுவாங்க. குணம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதம். கேது எப்பவுமே தாமதத்தை தான் கொடுப்பாரு. சுபாவம் பார்த்திங்கன்னா ரொம்ப குரூரராக இருப்பார், ரொம்ப கொடூரமாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம கேதுவோட அம்சமாக பார்க்குறோம். சுவைனா புளிப்பு. இப்போ கேது வந்து சில பேருக்கு ஆக்டிவேட் ஆகலைன்னா புளிப்பு சம்மந்தமான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இவரோட அந்த திசை வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு. உடல் அங்கத்தில் எங்கே இருக்காருன்னா உள்ளங்காலில் இருக்கார். இப்போ கேது வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆனோன்னா உள்ளங்கால் இருக்கு இல்லையா, உள்ளங்காலில் நல்லா உங்களோட இடது கையை இடது உள்ளங்கால்லையும் வலது கையை வலது உள்ளங்கால்லையும் வச்சு நீங்கள் ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்களேன். அந்த உள்ளங்காலில் இருக்கிற அந்த வலியெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கம்மியானாலே இந்த கேது பகவான் ஒரு நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி பித்தம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கேது பகவான் தான் காரணம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Andal Jodhidalayam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.